ஒரு நாள் சுரேகாக்கு சுரேகாவோட அம்மா ஃபோன் பண்ணாங்க.
ஹலோ சுரேகா, எப்படிம்மா இருக்க? ம் நல்லா இருக்கம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம்மா. அப்புறம் வீட்டில் மாப்பிள்ளை, சம்மந்தி, பாட்டி எல்லாம் எப்படிம்மா இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. அங்க அப்பா எல்லாம் நல்லா இருக்காராம்மா? ம் நாங்கள் கூட இங்கே எல்லாம் நல்லா இருக்கோம். அப்புறம் அப்புறம் வேற என்னம்மா? நீ தானே ஃபோன் பண்ண, என்ன விஷயம்? வேற ஒன்றும் இல்லைம்மா, உன்னையும் மாப்பிள்ளையும் மறுவீடு கூப்பிடதாம்மா ஃபோன் பண்ணேன். உனக்கும் மாப்பிள்ளைக்கும் விருந்து வைக்கலான்னு அதுக்கு கூப்பிட தான் ஃபோன் பண்ணேன். அம்மா மாப்பிள்ளை எங்க? அவர் ஆஃபீஸ் போயிருக்காருமா. சரிம்மா, அப்ப மாப்பிள்ளை வந்தோடனே நான் ஃபோன் பண்ணி உங்களை இன்வைட் பண்ணேன்னு சொல்லிடு. ம் சொல்கிறேம்மா. இல்லைன்னா மாப்பிள்ளைக்கு நான் ஒரு வாட்டி டைரெக்டாக ஃபோன் பண்ணி சொல்லட்டுமா? இல்லைம்மா, அவர் ஆஃபீஸில் இருந்தால் யார் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டார். அதனால அவர்கிட்ட நானே சொல்லிடுறேன். சரி, அப்போ மாப்பிள்ளை கிட்ட சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக வந்துடணும் என்ன? ம் சரிம்மா, கண்டிப்பாக வரோம் இன்னைக்கு.
அதுக்கப்புறம் சுரேகா ஃபோனை வச்சதுக்கப்புறம் இப்படி யோசித்தா.
அம்மா விருந்துக்கு ரெண்டு பேரையும் வர சொல்லியிருக்காங்க. நம்ம ரெடி ஆயிட்டு அவர் வந்ததுக்கு அப்புறம் அவரையும் பேசி சமாதானப்படுத்தி எப்படியாச்சும் இன்னைக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடணும்.
சுரேகா மறு வீட்டுக்கு போகிறதுக்காக ரெடியாகி சுந்தருக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தா. அப்போ சுந்தரம் ஆஃபீஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தான்.
ஏங்க, எங்க அம்மா ஃபோன் பண்ணாங்க.
என்னவா?
ம் உங்களையும் என்னையும் மறு வீட்டுக்கு அழைக்க தான் ஃபோன் பண்ணாங்க.
நான்லாம் எங்கேயும் வரமாட்டேன். உனக்கு வேணும்னா நீ போ.
ப்ளீஸ்ங்க, நம்ம போலனா எங்க வீட்டில் அம்மா அப்பாலாம் ரொம்ப வருத்தப்படுவாங்க.
நான் சந்தோஷமா இல்லாதப்ப யார் வருத்தப்பட்டா எனக்கு என்ன?
அப்ப சுரேகாக்கு அவங்க பாட்டி சொன்னது ஞாபகத்துக்கு வந்தது.
ஏங்க, உங்களுக்கு என்ன வேணும்? என்கிட்ட இருந்து விவாகரத்து தானே?
ஆமா ஆமா.
நான் சொன்ன மாதிரி கேட்டீங்கன்னா நான் உங்களுக்கு விவாகரத்து தரேன்.
என்னது, எனக்கு விவாகரத்து தெரியா? நிஜமா தானே சொல்ற?
நிஜமாக தான் சொல்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இல்லாமல் நான் உங்களை வருத்தப்பட வைக்கிறது எனக்கு பிடிக்கல. ஆனால் ஒரு கண்டிஷன்,
என்னது?
கொஞ்ச நாளைக்கு நான் சொல்கிற மாதிரி நீங்கள் கேட்கணும். அப்பதான் நீங்கள் கேட்ட விவாகரத்தை நான் கொடுப்பேன்.
என்ன என் மூஞ்சில இழிச்ச வாயின்னு பேர் எழுதிய ஒட்ட வச்சிருக்கு. இத்தனை நாளா எங்க வீட்டுல இருக்கவங்க ஏமாத்துனாங்க, இப்போ நீ என்ன ஏமாத்த போறியா?
இங்கே பாருங்க, நான் சொல்கிறத நம்புனா நம்புங்க, இல்லைன்னா போங்க.
உங்க இஷ்டம், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு தான் நான் விவாகரத்தே கொடுக்க மாட்டேன். கொஞ்சம் யோசிச்சு பார்த்துக்கோங்க.
உடனே சுந்தர் மனசுல இப்படி நினைச்சுக்கிட்டான்.
எப்படியாச்சும் இவகிட்ட இருந்து விவாகரத்து வாங்கியே ஆகணும். அதனால கொஞ்ச நாளைக்கு இவ சொல்றத கேட்டுதான் தொலையணும்
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு மனசுல இப்படி சொன்னான்.
சரி சரி வா, உங்க வீட்டுக்கு தானே போனோம், போவோம்.
ஆ, அப்பனா சீக்கிரமா போயிட்டு ரெடி ஆயிட்டு வாங்க, கிளம்புவோம்.
என்ன என்ன ரெடி ஆகணும்? ஏன் இந்த ட்ரெஸ்ல போனா உங்க வீட்டுல என்ன வீட்டுக்கு அழைக்க மாட்டாங்களா?
ஏங்க, போறது எங்க அம்மா வீட்டுக்கு, அதுவும் விருந்துக்கு. நீங்க போய் நல்லா கிராண்டா ரெடி ஆயிட்டு வாங்க.
என்ன பண்ணி தொலைறது, போய் ரெடி ஆயிட்டு வரேன் இரு.
அப்படின்னு சொல்லிட்டு சுந்தர் ரெடியாவ கிளம்பிட்டான். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.